அதனால போட்டு
சரி, நீங்க இப்போ போர்டில் வந்து ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டீங்க.
ஆ
அது போட்ட பிறகு உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் இல்லைன்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது வந்து?
இல்லை, அது நமக்கு அது நிலவரம் தெரியாமல் போட்டுட்டானா, போடும்போது இடையில ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு இருபது நாள் தொடர்ந்து நைட்டு அன்டயத்தில் தான் ஃபோன் வரும், பகலில் ஃபோன் வராது.
ஆ
அன்டயத்தில் நான் வெளிநாட்டிலேருந்து பேசுறேன், அங்கேருந்து பேசுறேன், இங்கேருந்து பேசுறேன்னு சொல்லி பேசுனாங்க. நான் என்ன சொன்னோம்னா எதனால் போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு வந்து மூணு பசங்க, அதில் ஒருத்தரையாவது அஜித் தோவால் மாதிரி வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
சரி, வளர்க்கணும். ஒரு ஆளை அஜித் தோவால ஆக்கணும், ஒரு ஆளை ஜெய்சங்கர் ஆக்கணும்.
ஒரு மூணு பேரும் ஆ ஒரு ஆள் ஜெயிச்சு ஆக்கணும் இந்த கான்செப்ட் மாதிரி.
சரி, மூணாவது இன்னொருத்தர் யாரும் என்னவாக்கணும்?
மூணாவது எனக்கு மூணு பேரையுமே ஆ ரைட்டு பண்ணிக்கலாம்.
அண்ணாமலை ஆக்கிருங்க, பிரச்சனை இல்லை. வணக்கம், நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம ஒரு முக்கியமான இடத்துல நிற்கிறோம். எங்க அப்படின்னா சுரண்டையில நிற்க, தென்காசி மாவட்டம் சுரண்டையில நிற்கிறோம். சுரண்டையிலேருந்து சங்கரன் கோயில் போகக்கூடிய சாலை தான் அந்த ரோடு. அந்த ரோட்ல தான் நம்ம நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். அந்த ரோட்ல இப்போ ஐயா லெஸ்லி ஐயா, அப்புறம் முரளிராம், அப்புறம் நமசிவாயம் ஐயா, மூணு பேரும் இப்போ வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னா இந்த ஹோட்டல், இந்த பாருங்க, ஹோட்டல் சரவணா, இங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா ஹலால் செய்யப்படவில்லை. இதுதான் இதில் முக்கியமான ஹைலைட்டான விஷயமே. ஹோட்டல் இதுதான். அங்கே வந்து உள்ளே போவோம், வாங்க சாப்பிடுவோம், கையை கழுவிட்டு போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு மிச்ச கதையை பேசுவோம். உள்ளால நுழைவோம். அவங்க வந்து சிரிச்சுட்டே இருக்க அவர் தான் தம்பி.
பாருங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம். ஆ நேற்று சாப்பிட்டு போகணும், இன்னைக்கும் வந்திருக்கோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கொடுத்துருக்கீங்க. தம்பி பேர் வந்து கணபதி. தம்பி தான் இந்த ஹோட்டல்.
செல்வ கணபதி.
ஆ செல்வ கணபதி, திருத்தம் செய்திருங்க. தம்பி பேர் செல்வ கணபதி. இவங்க தான் இந்த ஹோட்டல் நடத்துகிறாங்க. அப்படியே போவோம். அம்மா, இது அம்மா உதவி பண்ணுறாங்க. எல்லாம் உழைப்பாளிகள். முக்கியமாக வந்து நம்ம வந்து இன்னொரு போர்டு நீங்கள் பார்க்கணும். அதுதான் இந்த போர்டு. இந்த போர்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் வந்து ஜெய்சங்கர் இருக்காரு, அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அஜித் தோவால் இருக்கார். பார்த்தீங்களா? குறிப்பு, ஹலால் செய்யப்படவில்லை. இதுதான் அந்த ஹோட்டலுடைய சிறப்பு. ரொம்ப தரமான உணவாக இருக்கும். உணவில் எந்த குறையும் இருக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க. நான்வெஜ் மட்டும்தான், அசைவ உணவு மட்டும்தான். ஆ ஐயா லெஸ்லி ஐயாவும் முரளிராம் அவங்களும் வந்து உட்காந்தாச்சு. இப்போ அடுத்து எனக்கு ஒரு இடம் போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் உட்காந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு மிச்ச கதையை பேசுவோம். ஐயா வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. நமச்சிவாய் ஐயா. நாங்கள் வந்து நாங்களாம் நல்ல திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிடும்போது எனக்கு கேமராமேன் கூட்டிகிட்டு வரல, என்னால் இருக்கல. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம செல்வ கணபதி அவங்க கிட்ட சில வார்த்தைகளை கேட்க போகிறோம். வாங்க அப்படியே கேட்டுவோம். இது அவங்க கூடிய ஹோட்டலினுடைய என்ட்ரன்ஸ் இதுதான். அப்படி நம்ம உள்ளே வரோம். அவர் பிஸியாக அந்த அவருடைய வேலையிலேயே ஈடுபட்டு இருக்கார் சிறப்பாக. வணக்கம்.
வணக்கம்.
ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் உங்ககிட்ட வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம், பதிலை எதிர்பார்க்குறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்காக, நேயர்களுக்காக உங்களுடைய பதிலை சொல்லுங்க. முக்கியமான கேள்வி, போர்டில் வந்து நீங்கள் வந்து உணவு வந்து கலால் செய்யப்படவில்லை அப்படின்னு போட்டுறீங்க. என்ன காரணம், எதனால கலால் செய்யப்படவில்லைன்னு போட்டீங்க?
இப்போ நம்ம ஏரியாவை பொறுத்த மட்டும் எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் வந்து சிவநாதபுரம் சுரண்டன்னு சொல்லுவோம். இது வந்து இந்துக்கள் ரொம்ப பெருமையானவங்க, முஸ்லீம்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க.
சரி
நம்ம ஊரில் வந்து ஹோட்டலு, கசாப்பு கடை, கோழி கடை, கறிக்கடை எல்லாரும் வச்சுருக்கவங்க வந்து இந்துக்களும் வச்சுருக்காங்க.
சரி சரி
முஸ்லீம்ஸ் யாருமே பெரும்பாலும் வைக்கலை. வேலை பார்க்கவங்க கூட முஸ்லீம்ஸ் ரொம்ப கம்மியாக தான் வேலை பார்க்காங்க.
சரி
அது போக நம்ம வந்து இப்போ கோழி வந்து நம்மளே முழுசாக வாங்குறது.
சரி
இப்போ ஆட்டுக்கறியுமே நம்ம அண்ணாச்சி தான் சொந்தக்காரனாக இருக்காப்புல.
சரி.
முஸ்லீம்ஸ் வந்து அவங்க ஏதோ கலால் முறைப்படி ஏதோ மந்திரம் ஏதோ சொல்லணும்னு சொல்லி சொல்லுதாங்க. அது எனக்கு எதுவும் சரியாக தெரியல, அதெல்லாம் சொல்லுவாங்க நம்மளுக்கு.
குரான் ஓதி ஓதியா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆமா ஆமா ஆமா
இது வந்து அது அவங்களோட மத நம்பிக்கை தான்.
ஆமா.
இடையில நம்ம கடையில் ஒரு டைம் சாப்பிட வந்திருக்கையில ஒரு நாலஞ்சு முஸ்லீம் சாப்பிட வந்திருந்தாங்க.
சரி சரி.
பக்கத்தில் கடையில் இருக்காரங்க. அவங்க வந்து கடையில் இலை போட்டாச்சு, சாதம் எல்லாம் வச்சாச்சு.
ஏ, அது எந்த ஊருக்காரங்க வந்திருந்தாங்க?
கடையநல்லூர் அவங்க வந்திருந்தாங்க, ஒரு நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்க.
கடையநல்லூர். ஆ, பக்கத்து ஊர். ஆ, சரி சரி
இலை போட்டாச்சு, சாதம் எல்லாம் வச்சாச்சு.
சரி
அவங்க அப்புறம் எதுவும் கேட்கல. அப்புறம் குழம்பு ஊற்றும் போது கேட்டாங்க, என்ன இந்த ஹலால் உண்டான்னு சொல்லி.
சரி
அதுக்கப்புறம் கேட்டாங்க, குழம்பு ஊற்றியாச்சு.
சரி
அதுக்கப்புறம் ஹலால் இல்லைன்னு சொன்னோடனே அவங்க வந்து சாப்பிடல, எழுந்திரிச்சிட்டாங்க.
சரி
அந்த குழம்பு ஊற்றிட்டு அப்புறம் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னோம்.
சரி
இல்லைன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன விவரம்னு சொல்லி கேட்டோம். ஹலால் பண்ணாதான் சாப்பிடுவோம், ஹலால் பண்ணலாம் சாப்பிட மாட்டோம்னாங்க.
சரி.
சரி அப்போ நான் என்னென்ன செய்யறது இதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ,
ஹலால் பண்ணலன்னு போர்டில் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. சரி அப்போ நான் சரி அது என்ன விவரம்னு சொல்லி அதுக்கப்புறம் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் ஹலால் நிலவரங்களும் எனக்கு தெரியும். அது வரைக்கும் எனக்கு தெரியாது.
சரி சரி.
அதுக்கப்புறம் உடனே அதை போர்டில் போட்டு நம்ம அதை இது பண்ணணும்.
ஹலால் செய்யப்படவில்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆ ஹலால் செய்யப்படலைன்னு கேட்டோம். கோழி கடையில் நான் கேட்கும்போது என்ன சொன்னோம்னா, நானே அறுத்து நானே வெட்டுதேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
சரி
அப்போ வந்து அதாவது இது இது ரெண்டாலும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அந்த போர்டில் போட்டிருக்கீங்க, போடாமல் பண்ணலாம்னு சொல்லி கேட்டாங்க.
சரி
நான் என்ன சொல்றேன், இப்போ நமக்குன்னு ஒரு நம்பிக்கை, அடிப்படை நம்பிக்கை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சரி,
அந்த நம்பிக்கையை நான் கெடுக்க விரும்பலை. அதாவது இருக்குது இல்லைன்னு சொல்ல, அதாவது எப்படி சொல்ல, ஹலால் பண்ணா தான் அவங்க சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சொல்லுதாங்க.
கண்டிப்பா.
இது வந்து ஹலால் இல்லைன்னு சொல்லி நான் அப்படி சொல்ல, ஒரு அவங்க நம்பிக்கை நான் கெடுக்க விரும்பலை, அதனால நான் அதை போட்டிருக்கேன்.
சரி ஆ சரி சரி
இப்போ அவங்களுக்கே நான் கடையில் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மீன் சாப்பாடு இருக்குது. மீனுக்கு மீனுக்கு வந்து அவங்க வந்து ஹலால் ஹலாலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்க மீனுக்கு.
சரி சரி
அதனால் மீன் சாப்பாடு இருக்குது, சாப்பிடுதாங்க. முஸ்லீம்ஸ் வந்து அதிகமாக நம்ம கடையில் வந்து சாப்பிடுதாங்கன்னா மீன் சாப்பாடு விரும்பி சாப்பிடுதாங்க.
சரி.
நம்ம கடையில் ஸ்பெஷல் மீன் வந்து அவங்களுக்காண்டி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஏரியாவில் அவங்க ரொம்ப கம்மி, அவங்க அறுத்து பொறுக்கிறதுக்கு நம்மகிட்ட ஆளுகளும் இல்லை. அதனால் நம்ம அதை பற்றி இது பண்ண விரும்பலை, அவங்களோட நம்பிக்கையை கெடுக்க விரும்பலை முதல்ல. அதாவது சொல்லண்ணா அது பண்ணால் தான் நான் சாப்பிடுவோம். ஊரில் வந்து எல்லா கடையும் இருக்குது, எல்லாருமே வந்து ஏமாற்றி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
நமக்கு ஏமாற்றி வைக்கணும்னு எண்ணம் இல்லை.
அதான் எல்லா கடையிலையும் இந்துக்காரங்க நடத்தினா கூட அதில் ஹலால்னு ஒரு போர்டு வச்சிருக்காங்க.
ஹலால் செய்யப்பட்டதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க, ஆனால் அவங்க ஹலால் பண்ணலைன்னு நான் சொல்லுவேன்.
பண்ணல. ஆ, பண்ணல, போர்டுல அப்படி போட்டு வச்சிருக்காங்க.
நூறு சதவீதம் சொல்லி அவங்க ஹலால் பண்ணலை, சும்மா தொழில் நடத்தணும் அப்படிங்கிறக்காண்டி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
அது சரி.
அதனால் நம்ம வந்து அவங்க நம்பிக்கையை கெடுக்க விரும்பலை. வரட்டும், சாப்பிடட்டும், பார்க்கட்டும், இதுதான் ஒன்று. அது கேட்பாங்க, மட்டன் சிக்கன் ஹலால் ஒன்றுன்னு கேட்பாங்க. அண்ணன் கிடையாது, உங்களுக்கு மீன் சாப்பாடு இருக்கு சாப்பிட்டுலான்னு சொல்லுவேன். அழகாக சாப்பிட்டு போவாங்க.
அதனால தான் போட்டோம்.
சரி, நீங்க இப்போ போர்டில் வந்து ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டீங்க.
ஆ
அது போட்ட பிறகு உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் இல்லைன்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது வந்து?
இல்லை, அது நமக்கு அது நிலவரம் தெரியாமல் போட்டுட்டானா போடும்போது இடையில ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு இருபது நாள் தொடர்ந்து நைட்டு அன்டயத்தில் தான் ஃபோன் வரும், பகலில் ஃபோன் வராது.
ஆ
அன்டயத்தில் நான் வெளிநாட்டிலேருந்து பேசுறேன், அங்கேருந்து பேசுறேன், இங்கேருந்து பேசுறேன்னு சொல்லி பேசுனாங்க. நான் என்ன சொன்னோம்னா எதனால் போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் அவங்க கிடையாது, முஸ்லீம்ஸ் ரொம்ப கிடையாது, இல்லை ஹலால் செய்யப்பட்டேன்னு போட்டு அதாவது அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம போட்டு ரெடி பண்ணி கொடுக்கலாம், அவங்க ரொம்ப ஆளுக்கு கம்மி.
சரி
அது போக நாங்கள் வேலை பார்க்க கறி வாங்குற கடையிலேயும் அவங்க பாய் மாதிரி யாரும் வேலை பார்க்கல.
சரி
அதனால் நம்ம அவங்க நம்பிக்கையை கெடுக்க வர மாட்டோம்னு சொல்லிட்டு இதை போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னேன். சரி சரி நான் உங்கள்கிட்ட சொன்னது தான் அவங்ககிட்டையும் சொன்னேன். அதனால் அவங்க அதை சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க.
சரி சரி
அப்புறம் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எங்கோ கரூர் ஜமாத்தா, கரூர் நினைக்கிறேன், கரூரா திருப்பூர் நினைக்கிறேன், ஏதோ ஒரு ஜமாத்துலேருந்து பேசுனாங்க.
சரி சரி.
என்ன சொல்லி பேசுனாங்கன்னா, அந்த மாதிரி இதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிச்சு என்ன பேசுனாங்கன்னா நமக்கு தகவல் கொடுங்க, நாங்கள் அதை பேசிக்கிறோம்னாங்க.
ஆ
யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஓ
மொதல் அஞ்சு நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் ஃபோன் போட்டு கொஞ்சம் நீட்டு போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டாங்க.
சரி.
இதில் இன்னொரு ஆள் என்ன பண்ணி போட்டாருன்னா ஃபோன் போட்டு மத ரீதியாக பிரச்சனையை உண்டு பண்ண மாதிரி நம்மகிட்ட ஃபோன் போட்டு பேசுனாங்க.
ம்
நான் என்ன சொன்னேன், அப்படி பண்ணோம்னா நமக்கு செட் ஆகாது, நான் அவங்களோட நம்பிக்கையை கெடுக்க விரும்பலை, அதனால அப்படி போடுறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சரி சரி
சரிட்டா பண்ணி அதை பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிட்டாங்க.
சரி. இப்போ நீங்க இப்போ வந்து மட்டன் போடுறீங்க, ஆட்டு இறைச்சி எடுக்கிறீங்க, கோழி இறைச்சி வாங்குறீங்க.
ம் ம்
கோழி இறைச்சி கோழி வந்து நீங்களே முழு கோழியும் வாங்கிட்டு வந்து நீங்களே வெட்டிறீங்க நீங்களே வெட்டிறீங்க.
முழு கோழியை வாங்கி நாங்களே வெட்டிக்கிடுவோம். ஆ
அதே மாதிரி ஆட்டு இறைச்சி வாங்கும்போது கடையில தான் வாங்குறீங்க.
ஆட்டு இறைச்சி கடையில் வாங்கும்போது எப்படி வாங்கினோம்னா நம்ம அண்ணாச்சி தான் அதான் பிடிச்சலாம் ஒரு நாளைக்கு பத்து குட்டி இருபது குட்டி வெட்டுதாங்க.
ஆ
அங்கே பாய் மாதிரி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆமாம், அப்படிங்கிற அவங்கள
இல்ல அதுல ஆமா அதுல வந்து முஸ்லீம் கடையில நீங்க வாங்குனீங்கன்னா அவங்க ஹலால் முறைப்படி தானே ஓகே இருப்பாங்க.
முஸ்லீம் கடை இங்கே கிடையாது. இல்லை இல்லை கடையே கிடையாது, முஸ்லீம் கடையே அங்கே கிடையாது.
கிடையாது, நீங்க வாங்குற கடையிலே வந்து ஹலால் கிடையாது. ஆ அப்படி கிடையாது. நீங்க அதனால அந்த இதுல தான் வாங்குவீங்க.
ஆமாம், அவங்க கடை இங்கே கிடையாது.
கிடையாது.
இப்போ இருந்து இப்போ நீங்கள் அப்படி சொல்லுதீங்க வாங்கணும்னு சொல்லி சொல்லுதீங்க.
சரி சரி.
இப்போ இது கடை கறி எடுக்கிறது யார் கடை நினைச்சு?
ஆ
எங்கள் அண்ணாச்சி கடை, எங்கள் அண்ணன் கடையில் வாங்கணும்னா இப்போ அவங்க வச்சிருந்தாலும் கூட நம்ம வாங்கக்கூடிய நம்ம அண்ணன் கடையில் வாங்க முடியாது.
நீங்க உங்க அண்ணன் கடையில தான் வாங்குவீங்க.
எங்கள் அண்ணன் நான் கடை வச்சுக்க நேக்கு அங்கே போய் வாங்கணும்னு சொல்லி கேள்வி வருமா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் நம்ம தான் வாங்கிட்டு இருக்கோம். அவங்களும் கடை இல்லை.
இல்ல. ஆ
இந்த சுற்று வட்டாரத்தெல்லாம் பாருங்க, எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அவங்க கடைகள் ரொம்ப கம்மி.
சரி, சுரண்டையில மொத்தம் எவ்வளவு பேர் மக்கள் தொகை இருப்பாங்க சுரண்டை தோராயமா?
போக தோராயமாக எவ்வளோ நினச்சிருக்கேன் நம்ம ஊரில் ஒரு நாலஞ்சு லட்சம் இருப்பாங்களா? அஞ்சு லட்சம் பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆமாம், இல்லை இப்போ ஒரு இப்போ சிவபுரநாதபுரத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வரி மட்டும் ஒரு நாலாயிரம் வரி இருக்குது. வர வரகுணநாமபுரத்தில் வரி இருக்குது.
நாலாயிரம் வரி
இங்கே ஒரு ரெண்டாயிரம் இருக்குமா நினச்சி கோயிலில்? அறநூத்தி எழுநூறு வரி. இது வந்து ஒரு ஒரு சமுதாயத்துக்குள்ள கோயில்கள். இப்போ அழகுபாரதி கோயில் எடுத்தீங்கன்னா அங்கே ஒரு மொத்த வரி அங்கே ஒரு ஐயாயிரம் வரி சேர்மானாச்சு. அங்கே மூவாயிரம் நாலாயிரம் வரி. ஒரு வரினா ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பம் ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருப்பாங்க, அஞ்சு பேர் இருப்பாங்க.
ஒரு குடும்பத்துக்கு. ஆ ஆமா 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 ஆமா.
எனக்கு தெரிஞ்சு இப்படி பார்க்கும்போது ஒரு அங்கே ஒரு மூவாயிரம், இங்கே ஒரு மூவாயிரம் ஆறாயிரம் இருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் மக்கள் கிட்ட இந்த மாதிரி இருப்பாங்க, லட்சத்தில் இருப்பாங்கன்னு சொல்லுவேன்.
ப பதினையாயிரம் பேர் இருப்பாங்க அப்போ.
ஆமாம், அண்ணா நகர் இருக்கு,
சரி, பதினஞ்சு லட்சம் வரும்.
அண்ணா நகர் இருக்கு, ஆலடிப்பட்டி இருக்கு சார். ஆலடிப்பட்டியில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு தலைக்கட்டு அந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அண்ணா நகர் இருக்கு.
சரி சரி.
அதுக்கப்புறம் எப்படி சொல்ல, சிவகுருநாதபுரம், வரகுணாபுரம், ஆலடிப்பட்டி, அண்ணா நகர் இப்படின்னு ஒரு நிறைய ஏரியா இருக்குது.
சரி
அப்புறம் அடைக்கலப்பட்டணம்னு இருக்குது.
சரி சரி.
எல்லாமே இந்த இங்கே உள்ளதான்.
இந்த இதோ இதோ அழகா புரிப்பட்டோம்.
அழகாபுரி பட்டணம் எல்லாமே இந்த ஒரு சரௌண்டிங்கில் உள்ளது. எல்லா சமுதாயமும் இருக்குது.
சரி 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 சரி
இந்து நாடார் இருக்காங்க, கிறிஸ்தவர் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
சரி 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 சரி.
ஆமாம்.
அடுத்து கடைசியா ஒரு கேள்வி உங்ககிட்ட. நீங்க வந்து இந்த போர்ட்ல வந்து அஜித் தோவால் போட்டோ நீங்க வச்சிருக்கீங்க உங்களுடைய இதுல.
மறுபடியும் ஆமாம்.
ஒரே பக்கம் வந்து அஜித் தோவால் போட்டோ வச்சிருக்கீங்க, இன்னொரு பக்கம் வந்து ஜெய்சங்கர் போட்டோ வச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
ரெண்டு இதுவுமே இருக்கு.
ஆ
என்ன காரணத்தினால நீங்க அவங்களுடைய போட்டோ வச்சிருக்கீங்க?
இப்போ நமக்கு அஜித் தோவால் போட்டாலும் எதுக்கு வச்சிருக்கோம்னு கேட்டீங்கன்னா, அவர்
ஏன்னா அஜித் தோவால்னா யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆ, அவர்தான் ஜேம்ஸ் பாண்டு.
இல்லை பாகிஸ்தானில் ஒரு ஏழு வருஷமோ ஆறு வருஷமோ வேலை பார்த்தாப்புல.
ஆ, ஏழு வருஷத்துக்கு மேல. ஆமா
இப்போ அவர் வேலை பார்க்கும்போது அங்கே வந்து நிறையா தீவிரவாத அமைப்புக்குள்ளே வேலை பார்த்து அங்கேருந்து நமக்கு தகவல் கொடுத்து நமக்குள்ளே நிறையா பிரச்சனைகளை கொஞ்சம் சரி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா, அஜித் தோவால் இருக்க போய் தான் நம்மளோட ஐநூறுவாத்தாள் ஆயிரம் ரூபாத்தாள் செல்லாம போக முழுக்க காரணம் அவர் தான்.
ஆ, அது சரி.
சரிதானே? என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்போ பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க பூரா ஐநூறுத்தாள் ஆயிரம் ரூபாத்தால தான் கள்ள நோட்டு அடித்து அவங்க பணமாக்கி நம்ம பொருளாதாரத்தை வச்சு அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ஆ சரி.
என்னைக்கு இந்த ஐநூறுத்தாள் ஆயிரம் ரூபாத்தாள் செல்லாதுன்னு சொன்னாங்களோ அன்னையோட அவங்க கதை முடிஞ்சிடுது.
ம், முடிஞ்சுது.
இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம், இன்னைக்கு உள்ள நிலவரத்தை பாருங்க, அதோட முடியுது. அதுக்கு காரணம் இவர் தான். அதாவது எதனால் அப்படி இருக்கோம்னா, எனக்கு வந்து மூணு பசங்க, அதில் ஒருத்தரையாவது அஜித் தோவால் மாதிரி வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
அஜித் தோவால். சரி, வளர்க்கணும். சரி.
ஆமாம், அதுக்காண்டி இதை வச்சா தான் அவனை சொல்ல முடியும், இவர் யாருன்னு தெரிஞ்சுக்க வச்சுக்கோன்னு சொன்னக்காண்டி அவங்கள ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் அடிக்கடி பார்க்க சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ, கண்டிப்பா, நிச்சயமா.
அதே மாதிரி ஜெய்சங்கர் போட்டு அவர் அவரை போட்டோ எதுக்கு வச்சுக்க முடியும்னா, இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் சமீபத்தில் எல்லாமே பண்ண சமீபத்தில் பண்ணதான் ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்காக்காரன் நம்மகிட்ட கேட்கான், நீ பெட்ரோல் டீசல் யாரை கேட்டு நீ யாரை ஏன்ட்ட கேட்காம நீ அவன்கிட்ட வாங்குதுன்னு சொல்லி கேட்கான்.
ம் ம் ம்
அவர் தான் என்ன சொல்ல போனா, நம்ம இந்தியாவுக்கு சார்பாக பேசும்போது என் நாட்டுக்கு எது தேவை எனக்கு வாங்க தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு இரு அப்படின்னு சொல்லி அவர் அமட்ட அமட்டதுனால இவர் பேசினால அதுக்கப்புறமே நம்ம இந்தியாவோட இந்தியாவை அதாவது உலக நாடுகள் நம்மளை பார்க்கக்கூடிய பார்வையை மாற்றினதுக்கு முதல் காரணம் இவர் தான், ஜெய்சங்கர் தான்.
தெரியும். கண்டிப்பா. ஜெய்சங்கர். ஆமா.
ஏன்னா வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவரால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ,
அதனால தான் அவர் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு. மூணு பசங்க இருக்கு, மூணு பேர்ல ஒரு மூணு பேரு ஆ ஒரு ஆள் ஜெயிச்சு ஆக்கணும்.
ஒரு ஆளை அஜித் தோவால ஆக்கணும், ஒரு ஆளை ஜெய்சங்கர் ஆக்கணும்.
இந்த கான்செப்ட்ல வளர்த்துக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சா மூணு பேரையும் உண்டாக்கணும் மாதிரி.
சரி, இன்னொரு சரி மூணாவது இன்னொரு தடவை யாரும் என்னவாக்கணும்?
மூணாவது எனக்கு மூணு பேரையுமே ஆ ரைட்டு பண்ணிடலாம்.
அண்ணாமலை ஆக்கிருங்க, பிரச்சனை இல்லை.
எனக்குமே எனக்கு ஆமாம் மூணு பேரையுமே ஒரு
ராணுவத்துல தான் இருக்காரா? சரி, மிலிட்டரியில தான் சேர்க்கணும்.
ஆமாம்
சரி சரி சரி. உங்க பேரு சொல்லுங்கம்மா.
ஆமாம்
அருள் லட்சுமி.
என் வீட்டம்மா ஆ அவங்களோட முழுக்க ஒரு ஃபுல் சப்போர்ட்டு.
வீட்டம்மா. முழு ஆதரவு உங்க இதுதான், குடும்பமே தான் இந்த கடையை நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், குடும்பமே இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
முழு உழைப்பு உங்களுடைய.
ஆ
உங்க அம்மா தானே அவங்க? அவங்க உங்க ஆ உங்க அம்மாவா?
ஆமாம் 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 ஆ எங்கள் அம்மா.
சரி சரி சரி. அவங்க பேரு, அம்மா பேரு தனியம்மா.
ஆமாம். ஆ கனியம்மாள்.
சரி, கனியம்மா. கனியம்மா, நான் தான் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
கனியம்மா. சரி, குடும்பமே நடத்துறீங்க, சிறப்பாக நடத்துறீங்க. முக்கியமா நாங்க நாலு பேர் சாப்பிட்ருக்கோம் இன்னைக்கு.
ம்
இன்னைக்கு ஏற்கனவே சாப்பிட்ருக்கோம், இன்னைக்கே சாப்பிட்ருக்கோம். டேஸ்ட் வந்து வேற எங்கேயுமே இப்படி இல்லை. சென்னையில இருந்து வந்திருக்கோம்.
ம்
எனக்கு சொந்த ஊர் கன்னியாகுமரி.
ம்
கன்னியாகுமரி பக்கத்துல குமாரபுரம் தோப்புங்கிற கிராமம்.
ஆ
அங்க இருந்து நான் சென்னையில போய் பத்து இருபது வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சுது.
ஆ
நம்மளும் பல இடங்களுக்கெல்லாம் சுத்திட்டு வரோம். ஆனா இந்த டேஸ்ட் வந்து வேற எங்கேயுமே இல்லை. இந்த அளவுக்கு நீங்க தரமான இதெல்லாம் பண்றதுக்கு என்ன காரணம்? இப்ப கண்டிப்பா இது கட்டுப்படி ஆகுமா உங்களுக்கு?
ஏன்னா அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதாவது நான் வந்து மசாலா பொடி எதுவுமே வாங்க மாட்டேன். எந்த எந்த கம்பெனி பொடியுமே நாங்கள் வாங்க மாட்டோம்.
ஆ சரி
நானே வந்து மசாலா நாங்களே அரைச்சிடுவோம். மல்லி, சீரகம், வத்தல் அந்த ஐட்டங்கள் எல்லாம் நாங்களே வாங்கி நாங்களே அரைச்சோம்.
சரி
அதாவது டெய்லி வறுத்து டெய்லி அரைப்போம்.
சரி. ஓ
தினசரி எவ்வளவு தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மசாலா வச்சு டெய்லி அரைப்போம். ஏன்னா செவ்வாய் வெள்ளி வந்து வியாபாரங்கள் சுமாராக இருக்கும், அன்னைக்கு குறையா வைப்போம்.
சரி.
சனி நேரம் அதிகமாக இருக்கும், அன்னைக்கு நிறையா மசாலா அரைப்போம். தினசரி தேவை எவ்வளவோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அரைச்சி கொடுவோம். கறி எதெல்லாம் எடுக்கிறது வந்து தினசரி தேவை தான். எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துகிட்டு வெளில சில நாளைக்கு வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ இன்றைக்கெலாம் ஒரு குறைஞ்சிடுது, நல்லா இருந்தால் ஒரு அரை மணி நேரத்தில் வியாபாரம் முடிஞ்சிடும்.
ஓ
ஆமாம், இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்க டைம் கிடைக்கும், இல்லைன்னா இவ்வளோ கிடைக்காது. கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பற்றிலாம், அதனால இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சரி. ஆ சரி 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 சரி. ஆமா ஆமா ஆமா.
நாளைக்கெல்லாம் அவங்களால பேசவே முடியாது, கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும்.
பேச முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், மசாலா குழம்பு டேஸ்ட் இருக்க காரணம் அந்த ஒன்று தான்.
சரி.
குழம்பு இப்போ நீங்கள் வந்து மட்டன் சாப்பிட்ருக்கீங்க, சிக்கனும் சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன் இருக்குது, மட்டன் இருக்குது, மீன், குடல் ரத்தம், நாட்டுக்கோழி, அவிச்ச முட்டை, இந்த ஐட்டங்கள் பூரா இருக்குது.
ஆமா, ஆம்லேட் நீங்க வித்தியாசமா போட்டு கொடுத்தீங்களே, அது என்ன ஃபார்மேட் அது?
ஆ நம்ம கடையில் ஆம்லேட் வந்து எப்படி சொல்லலாம், மட வடக்கு பூரா அந்த கரண்டி ஆம்லேட்டுன்னு சொல்லி கீழே போடுவாங்க. நாங்கள் வந்து வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுப்போம் ஆம்லேட்.
எண்ணெயில பொரிச்சு எடுப்பீங்க ஆம்லேட்டை.
எண்ணெயில் ஆம்லேட் பொரிச்சு எடுப்போம். நம்ம ஏரியாவில் நம்ம ஏரியாவில் நம்ம கடையில் மட்டும் அந்த ஆம்லேட் ஸ்பெஷல், மற்றவங்க கிடைக்காது கிடைக்காது கிடைக்காது.
ஆமா, இங்க மட்டும்தான் நான் அதை பார்த்துருக்கேன் இது வரைக்கும். ஆமா, வேற எங்கேயுமே நம்ம இதை பார்த்ததே இல்லை.
ஆமாம்
ஆமா, வித்தியாசமா இருந்துச்சு, ரொம்ப அருமையா இருந்துச்சு. சாப்பாடு டேஸ்ட் எல்லாமே உங்க கைப்பக்குவம்னு நினைக்கிறேன். சூப்பரா பண்ணிருக்கீங்க, அருமையா இருக்கு.
ஆமாம், அது வந்து எங்கள் அத்தையோட கைப்பக்குவம். அவைய வந்து இருபத்தி முப்பது வருஷம் ஆச்சு கடை நடத்தி.
அத்தை அப்படியா?
கடையால உருட்டியில் கூரை கடைன்னு சொல்லி மொத மொத வீதம் கடை நடத்தினாவ. ஆமாம்,
சும்மா வாங்க, இதுல பக்கத்துல நில்லுங்க, சொல்லுங்க.
தான் கடை நடத்தினாவளா.
அவங்க வந்து கடையாளுப்பட்டி, கடையால் உருட்டி, அது அந்த அந்த போர்டில் அது இருக்கு, பேர் இருக்கு.
அவங்க வந்து கடையாட்டில் கூரை கடன், கடையால் உருட்டி. ஆ கடையால் உருட்டி இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் உள்ள. ஆமாம், அந்த கடையை வந்து அங்கே வந்து ஒரு இருபத்தி மூணு ஒரு இருபத்தி மூணு வருஷம், அங்கே ஒரு இருபத்தி மூணு ஒரு பத்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு ஹோட்டல் ஃபீல்டுக்குள்ள உள்ளே வந்து.
ஆ
ஆ இவர் தான் மொத மொதல் கடையை ஆரம்பிச்சவர், எங்கள் மாமா.
சரி சரி சரி. மாமா.
ஆமாம், அவர் இல்லை பிறந்தோன்னாரு.
ஆ சரி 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 சரி.
ஆமாம் ஆமாம், அவங்க இப்போ கடையை ஆரம்பிச்சது முத முதல்ல.
அவங்க தான் இதை ஆரம்பிச்சது. சரி.
ஆமாம், அது கடையாளூட்டியில் இருந்தது.
அப்ப சரி
அவங்க பிள்ளைய மொத்தம் மூணு, எங்கள் அத்தை ஒன்று, என் வீட்டுக்காரி ஒன்று, ஒரு பையன் ஒன்று.
சரி
பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்த பிறகு அங்கே ஹோட்டல் நடத்துறதுக்கு ஆள் இல்லாமல் கடை நடத்தலை.
சரி
அதுக்கப்புறம் நான் எனக்கு சுரண்டை பக்கத்தில், இப்போ நம்ம ஊரில் சுரண்டையில் ஹோட்டல் அப்படி நாங்கள் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி. அப்ப இப்போ அவங்க மாமி அவங்க தான் வந்து இந்த இதெல்லாம் டேஸ்ட் கைப்பக்குவம் அவங்க கைப்பக்குவம்.
ஆ கைப்பக்குவம் டேஸ்ட்டு கைப்பக்குவம் எல்லாமே அவங்க கைப்பக்கத்தில் வாங்கி.
சரி சரி. இப்போ உங்களுக்கு நிறைய போட்டிகள் இருக்க தானே செய்யும்.
ஆ போட்டிகள் இருக்க தான் சார் நான் சொல்ல.
ஹோட்டலுக்குலாம் போட்டி இருக்கும். நீங்க வேற மற்ற கடைகளை விட பத்து ரூபாய் இருபது ரூபாய் அதிகம்னு வச்சிருக்கதா சொன்னாங்க.
ஆமாம், சொர இல்லை இன்னொன்று சொல்லுவேன், எல்லாம் கூட அதிகமாக வச்சுருக்கோம்னு சொல்லுவாங்க.
ஆமா, எப்படி?
நம்ம போட்டிகள் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நாங்கள் வந்து வீட்டாளாக பார்க்கறதுனால எங்களுக்கு அது பெருசாக தெரியல.
நீ எல்லாருமே உங்க வீட்டுல உள்ளவங்க தான் உழைக்கிற பெருசு தெரியல.
எல்லாமே சொந்தம் நாங்கள் வீட்டுக்குள்ள பார்க்கறதுனால எங்களுக்கு பெரிய இல்லை பெரிய சம்பளம் வேண்டாம்னு சொல்லி நாங்கள் ஒரு அதோட எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஆள் சம்பளம் கணக்கு பண்ணி நாங்கள் மூணு பேர் ஆளுக்கு எங்களுக்கு அது போதும் அப்படின்னு பார்த்தோம்.
லாபம் கம்மியான லாபம் போகும் அப்படின்னு சொல்லி பண்ணிடுவீங்க.
ஆமாம், போதும் பார்த்தோம். அது ஒரு நேரம் மட்டும்தான். எங்களுக்கு வந்து காலையில் டிஃபன் கிடையாது, நைட்டும் கிடையாது.
அப்போ எத்தனை மணிக்கு கடை திறப்பீங்க?
காலையில் ஒம்பது மணிக்கு வருவோம்.
ஒன்பது மணி திற பாச்ச மத்தியானம் ரெடி பண்ணிடுவீங்க.
வருவோம் வந்து மத்தியான சாப்பாடு தான். ஒம்பது மணிக்கு வந்து பன்னெண்டு மணிக்குள்ள ரெடி பண்ணிடுவோம்.
பன்னெண்டு மணிலேருந்து சாப்பாடு ஆரம்பிக்கும்.
நாலு மணியோட முடிஞ்சிருவோம். நாலு மணிக்கு அப்புறம் தண்ணி எடுக்கணும்.
ஆ, நாளைக்கு உள்ள வேலைகளை ஆரம்பிச்சிருவீங்க.
அதுக்கப்புறம் மளிகை சா நாளைக்குள்ள விலைகள் சாமான்லாம் வாங்கி வந்து ரெடி பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் பார்ப்போம்.
சரி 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 சரி
ஆமாம் ஆமாங்க. ஆ
சரி.
ஆமாம்
மதுரையில இருந்து வந்திருக்கீங்களா? சரி, நாங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம் தலைவர். சரி சரி, ரொம்ப சிறப்பான உணவு உபசரிச்சீங்க.
ம்
ரொம்ப நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
ஆ நம்ம நம்ம கடையில் விறகு மட்டும்தான், சிலிண்டரே கிடையாது,
ஆ, அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். சிலிண்டரே கிடையாது.
கேஸு கிடையாது, விறகு மட்டும்தான்.
ஆ சரி,
விறகுமே நாங்கள் எங்களுக்கு ரெண்டு விறகுகள் தான், வேறு பெரிய பெரிய விறகுலாம் கிடையாது. இந்த காட்டு விறகுகளை வச்சு தான் நாங்கள் அரிசி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எதுவுமே கிடையாது. காட்டு விறகு வச்சு தான் பயன்படுத்துறீங்க எல்லாமே பண்ணீங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, எல்லாமே டேஸ்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் சாப்பிட்டது எல்லாமே ரொம்ப திருப்திகரமாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி ரைட்டு.
தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய பணி தொடரட்டும்.
ம்
எங்க எங்கள் மாதிரி வரக்கூடியவங்களுக்கும் சேவையை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க.
சரி ரைட்டு, கண்டிப்பாக பண்ணுவோம். அதுதானே இருக்கோம் நாங்கள்.
நாங்கள் நல்லா வாக்கி ருசியாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போயிட்டு இருப்போம்.
ரைட்டு.
நிறைய பேர் இதை மாதிரி சாப்பிடணும்னு வேண்டுகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
ஆமாம் சரி.
நீங்க சாப்பிட்டீங்களாண்ணே?
மதுரை மதுரையில வந்தவங்களாம் எடுக்க சொல்லுவார்ல.
ஆமா, மதுரை வந்துருக்காங்க.
அப்படியா?
அவர் அண்ணன் வந்து சுரண்ட அவர்.
நீங்கள் சுரண்டையா?
ஆமா, அண்ணன் தான் கூட்டிட்டு வந்தாரு.
சரி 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 சரி.
இவங்கெல்லாம் மதுரை.
ஆமா ஆமா.
இவங்க மதுரையா? நான் சென்னை, சென்னையிலேருந்து வந்தோம்.
அப்படியா? சரி ஓகே. அண்ணனே சொன்னார் நல்லா இருக்குன்னு, அதே வந்துட்டாங்க.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குண்ணே. மீன் குழம்பு பட்டையை கிளப்புதுண்ணே.
பிரமாதமாக இருக்கு.
மீன் குழம்பு பட்டையை கிளப்பிக்குது.
ம்.
ம்.